பல கலாச்சாரங்கள் இங்கிருந்து அங்க மாறுது அப்படின்ற சில உலக பிரச்சனைகள்னால இன்னைக்கு குடும்பத்துக்கு நடுவுல சந்தோஷம் கிடையாது. ஒரு கணவன் மனைவியின் மீது உண்மையாக பாசமாக இருப்பதில்லை, ஒரு மனைவி கணவன் மீது உண்மையான பாசமா இருக்கிறது இல்லை. எல்லாமே ஏதோ கணவனா இருக்கோமே மனைவியா இருக்கோமே அப்படின்றதான் பார்த்துட்டு போறோம். அதனால இன்னைக்கு என்ன பல ஆய்வுகளுடைய முடிவு என்ன வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது எங்க போய் முடியுது? ரெண்டு பேரும் பிரியிறாங்க. இதுதான் யாருக்கு பிரச்சனை? அவங்களுடைய குழந்தைகளுக்கு பிரச்சனை. ஆக ஒரு குடும்பம் நல்லா இல்லை அப்படின்னு பாத்தீங்கன்னா அதனுடைய பாதிப்பு, அதனுடைய பிரதிபலிப்பு முழுமையாக அந்த குழந்தைகளுக்கும் அவர்களை சார்ந்த உறவுகளுக்கும் பாதிக்கப்படுதுன்றதுதான் விஞ்ஞான ரீதியாக இன்னைக்கு பார்க்கப்படுற ஒரு விஷயம். நீதித்துறை சார்ந்தவர்கள், நீதிபதிகள் இன்னைக்கு பாத்தீங்கன்னா இத்தனை பேர் இனி இந்த வருஷம் வந்து விவாகரத்து வாங்கிட்டு போயிருக்காங்க, இத்தனை பேர் இந்த வருஷம் தலாக் வாங்கிட்டு போயிருக்காங்க அப்படின்னு சொல்லி நிறைய வருஷம் வருஷம் எண்ணிக்கை குறையும் அப்படின்னு பார்த்தா வருஷம் வருஷம் எண்ணிக்கை கூடிக்கிட்டே போகுது. இதுக்கு எல்லாம் தீர்வு எங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய திருமுறை தீர்வு எங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்முடைய திருக்குரானும் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விட்டு சென்ற வழிமுறையும், இதுல நிச்சயமாக தீர்வு இருக்கு. ஆக இந்த இரண்டு விஷயங்களும் நமக்கு சொல்லக்கூடிய தீர்வு என்ன அப்படின்றதான் இன்னைக்கு பார்க்க போறோம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, திருமணம் என்று சொல்வது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு முக்கியமான சம்பவம் வாழ்க்கையில. அது ஒழுங்கா இருந்தாதான் அதுக்கப்புறம் வரக்கூடிய வாழ்க்கை முழுவதும் அந்த ஆணாலேயோ இல்ல அந்த பெண்ணாலேயோ சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் இருக்க முடியும். ஆக எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்றாங்க, ஒரு ஆண் ஒரு பெண்ணை 4 விஷயத்துக்காக தான் திருமணம் செய்யறான். ஒண்ணு, அந்த பெண்ணுடைய அழகு, பார்க்கறதுக்கு அழகா இருக்கா, லட்சணமா இருக்கா, அந்த ஒரு காரணத்துக்காக முடிக்கிறாங்க. அப்படி இல்லை அப்படின்னா அந்த குடும்பத்துடைய பாரம்பரியம், இன்னாருடைய பொண்ணை தான் நான் மணந்திருக்கேன், இன்னாருடைய பேத்தியை மணந்திருக்கேன்றது ஒரு நல்ல விஷயம், அதுக்காக திருமணம் பண்றாங்க. அப்படி இல்லை அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த பொண்ணுடைய மார்க்க விஷயத்துக்காகவும் அந்த பெண்ணுடைய செல்வத்துக்காகவும் திருமணம் செய்வதாக எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. சொல்லிட்டு நான் உங்களுக்கு என்ன அறிவுரை சொல்றேன் அப்படின்னா, எந்த ஒரு பெண் மார்க்க விஷயத்துல நல்ல சிந்தனை உள்ளவளாக, நல்ல தெளிவான மார்க்க கருத்துள்ள ஒரு பெண்ணை நீங்க மணந்தீங்கன்னா தான் குடும்பம் நல்லா இருக்கும். எனவே ஒரு ஆண் ஒரு பெண்ணை தேர்ந்தெடுக்கும் போது மார்க்க விஷயத்தை முக்கியமான ஒரு அம்சமாக வச்சு பார்க்கணும். அதே மாதிரி ஒரு பெண்ணும் சரி, அவன் அழகா இருக்கானா, அவன் வந்து செல்வம் வச்சிருக்கானா, நல்லா உழைக்கக்கூடியவனான்றதெல்லாம் பாக்குறதை விட்டுட்டு அந்த ஆண் மார்க்க விஷயத்துல ஹலாலான பாதையில ஈமான் கொண்டவனாக இருக்கானான்றதை பார்க்கணும். அப்படி இருந்தா நிச்சயமாக திருமணம் நல்லபடியா இருக்கும். சரி, திருமணத்துக்கு அப்புறம் எப்படி இருக்கணும்? பொதுவா ஆண்கள் வந்து பெண்கள் மீது ஆதிக்கம் செலுத்தக்கூடிய சமுதாயமாக தான் இந்த சமுதாயம் இருக்கு. ஒரு பெண் எதா செஞ்சாலும் சரி, ஒரு சின்ன விஷயம் செஞ்சாலும் சரி, குற்றம் கண்டுபிடிக்கிறது, ஒழுங்கா சமைக்கல, ஒழுங்கா சொன்ன வேலையை செய்யல, பொண்ணை திட்டிக்கிட்டே இருக்கிறது, அவங்கள திருத்தணும்னு நினைக்கிறது. எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாக சொல்றாங்க, ஒரு பெண் எப்படிப்பட்டவன் அப்படின்னா விலா எலும்பு, அதாவது ரிப்கேஜ், அதுல இருக்கிற எலும்பு எப்படி இருக்கும்னா அப்படியே வளைஞ்சிருக்கும், சி ஷேப்ல இருக்கும்.
அதை நேரா ஆக்க முடியுமா? ஆக்குனா என்ன ஆகும்? உடஞ்சிரும். எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, பெண் என்பவள் விலா எலும்பை போல, அதை நீங்க ஒரே அடியா நேராக்க முடியாது. ஆக்கணும்னு நினைச்சீங்கன்னா அது உடஞ்சு போயிடும். பின்வரும் அறிவிப்புல அங்க இருந்த சஹாபாக்கள் என்ன சொல்றாங்க, எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த எலும்பு முறிகிறது வந்து உறவு முறிகிறது, அதாவது தலாக்கை சொல்றாங்க. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்கள், இன்னைக்கு சைக்காலஜி வளர்ந்து மன உளவியல் துறைன்னு ஒரு புதுசா வந்து பெண்களுடைய மனசு சார்ந்த விஷயங்களை இன்னைக்கு சொல்றாங்க. ஆனா 1400 வருஷத்துக்கு முன்னாடி எழுத தெரியாதவர், படிக்க தெரியாதவங்க எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்க வந்து பெண்கள் எப்படி இருப்பாங்கன்றதை தெளிவா சொல்லிடுறாங்க. ஆக ஆண்கள் அதிகமான பொறுப்பும் அதிகமான கவனத்தோடும் ஒரு குடும்பத்தை நடத்தி செல்ல வேண்டும் என்பதுதான் இந்த ஹதீஸுடைய முடிவாக இருக்கு. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்கள், அது மட்டும் இல்ல, ஒரு மோமினான ஆணுடைய அடையாளம் என்ன அப்படின்னா, ஒரு மோமினான பெண்ணை, ஒரு பெண் இருக்கா, அவளுக்கு சில குறைகள் இருக்கும், சில நிறைகள் இருக்கும். ஒரு குறையை மட்டும் பார்த்துட்டு இந்த பெண் இப்படி குறை செஞ்சிருக்காளே, இப்படி பண்றாளே, பாக்குறதுக்கு அழகா இல்லையே, சொல்ற வேலையை ஒழுங்கா செய்ய மாட்டேங்கிறாளே, காது குட்டியா இருக்கே, மூக்கு நீட்டா இருக்கே அப்படின்னு சொல்லி பல விஷயங்களுக்காக ஒரு பெண்ணை வந்து குறை சொல்லி குறை சொல்லியே அப்படியே அமுக்கி வைக்கிறது. எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, ஒரு மோமினான ஆண் இந்த மாதிரி விஷயம் வரும்போது அவளுடைய குறையை மறைச்சு அவளுடைய நிறைவை பார்க்கும்போது அல்லாஹ் வந்து அந்த குறையின் வாயிலாகவும் அந்த நிறையின் வாயிலாகவும் நிறைய பர்க்கத்தை கொடுப்பான். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த மாதிரி பல நல்ல உபதேசங்களை ஆண்களுக்கு எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிட்டு போயிருக்காங்க. இன்னைக்கு நிறைய பிரச்சனைகள் வர்றதுக்கு காரணம் என்னன்னா, ஆண் ஆதிக்கம் அதிகமா இருக்குது. பெண்களுக்கு பல உரிமைகளை எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிட்டு போயிருக்காங்க. ஒரு ஆண்கள் மத்தியில எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, உங்களுக்கு ஒரு விஷயத்தை நான் சொல்லவா, உங்களுக்கு ஒரு விஷயத்தை நான் சொல்லவா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உங்களில் யார் சிறந்தவர் என்பது கண்டுபிடிக்கிறது எளிதான விஷயம். எப்படி அப்படின்னு அங்க இருந்த சஹாபாக்கள் கேட்கும்போது எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மனைவிகள் மத்தியில போயிட்டு உங்கள சிறந்த கணவர் யார் அப்படின்னு சொன்னா, எந்த மனைவி என்னுடைய கணவன் சிறந்தவன் என்று சொல்கிறாளோ அந்த ஆம்பளை தான் சிறந்த ஆம்பளை. ஏன்னா இன்னைக்கு நாட்டுல என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஊருக்கெல்லாம் நல்ல மனுஷனா இருந்து ஊருக்கெல்லாம் நல்ல விஷயங்கள், நிறைய தானங்கள், நிறைய தர்மங்கள் செய்து வீட்டுல மனைவியை ஒழுங்கா பாத்துக்கிறது இல்ல. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்துல பல சஹாபாக்கள் அதிக அதிகமாக அல்லாஹ்வுடைய பாதையில இருந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சொன்ன பாதையில அப்படியே இருந்துருவாங்க. எந்த அளவுக்கு வீட்டை மறந்து, வீட்டுக்கான தேவைகளை மறந்து, மனைவிக்கான தேவையை மறந்துலாம் பல பேர் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அப்படி ஒரு சம்பவம் நடக்கும் போது குறிப்பிட்ட சஹாபாவுடைய மனைவி சோர்ந்த நிலையில முடியெல்லாம் கலைஞ்சு போய் பரட்டையா இருக்கிறத பார்த்து எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பெண்மணி கேட்கிறாங்க, ஏன் நீங்க இப்படி இருக்கீங்க, என்ன உங்க பிரச்சனை அப்படின்னா, அந்த சஹாபாவுடைய பேரை சொல்லி அவருக்கு இந்த உலகத்துல எதுவுமே தேவையில்லைங்க, அவர் எல்லாமே மறுமையை பத்தியே நினைச்சிட்டு இருக்காரு அப்படின்னு சொன்னோடனே அந்த சஹாபாவை கூப்பிட்டு எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் கண்டிச்சு, உங்களுக்கு நான் முன்மாதிரியாக இல்லையா? நான் எப்படி என்னுடைய மனைவியோட பழகிறேன், நான் எப்படி இந்த உலகத்திற்கு என்னுடைய குடும்பத்திற்கு தேவையான விஷயங்களை செஞ்சுட்டு அல்லாஹ்வை வணங்கி அல்லாஹ்வுடைய இபாதத்தை செய்யறேனோ அந்த மாதிரி நீங்க செய்ய வேண்டும். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இபாதத்து சார்ந்த விஷயத்துக்கே எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த மாதிரி ஒரு உதாரணத்தை கொடுக்குறாங்க. ஆனா இன்னைக்கு உலகத்துக்கான தேவையை பூர்த்தி செய்வதற்காக பல தொழிலை பெருக்கிக்கிட்டு நிறைய வருமானம் வரும்ன்றதுக்காக மனைவியையும் குழந்தைகளையும் தவிக்க விட்டுட்டு இருக்காங்களே, இது நியாயமா? சிந்தித்து பாருங்க. இப்படி இருந்தா குடும்பத்துல பிரச்சனை வராம வேற என்ன வரும்? கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியாரே, இப்படி ஆண்களுக்கு பல அறிவுரை சொல்ற இந்த மார்க்கம், இந்த பாதை பெண்களுக்கு எதுவுமே சொல்லலையா அப்படின்னு நீங்க கேட்கலாம். பெண்களுக்கும் பல அறிவுரைகளை எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. நிச்சயமாக பெண்கள் சில தவறுகள் அதிகமாக செய்யக்கூடியவர்களா தான் இருக்காங்க, அதுல எந்த சந்தேகமும் கிடையாது. அப்போ அவர்களை எப்படி ஆண்கள் கண்டிக்கணும்ன்றதையும் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. அதாவது அவர்களை அடிங்க, அவங்க ஏதாவது ஹராமான வேலையை செய்யறாங்க, உங்களுக்கு பிடிக்காத வேலையை செய்யறாங்க, ஏதாவது வெட்கக்கேடான காரியங்களை செய்கிறாங்க அப்படின்னா அவங்களை நீங்கள் ஒதுக்கி வைங்க. ஒதுக்கி வச்சு அவங்கள அடிங்க. எப்படின்னா முரட்டுத்தனமா அடிச்சு மூக்குல இருந்து ரத்தம் வரா மாதிரி, அவங்களுடைய கை கால் முறிவு ஏற்படுற மாதிரி அடிக்காதீங்க. அவர்களுக்கு காயம் ஏற்படாத வகையில அடிங்க. ஏன்னா நீங்க அந்த மாதிரி ஒரு செயலை செஞ்சாதான் அவங்க செய்யறது தப்பு அப்படின்றத அவங்க உணர முடியும். இன்னும் ஹதீசுகள்ல பாத்தீங்கன்னா எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிச்சயமாக ஒரு கணவன் என்ற ஒரு பதவியில வச்சு பார்த்தாலும் அவர்களை விட சிறந்த முன்மாதிரி இந்த உலகத்துல யாருமே கிடையாது. எந்த அளவுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அவர்களுடைய மனைவி மத்தியில ஏதாவது ஒரு பிரச்சனை வரும்போது அவர்களை எப்படி கண்டிப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா பேசவே மாட்டாங்களாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதை வச்சு புரிஞ்சுப்பாங்களாம், ஆஹா அல்லாஹ்வின் தூதர் நம்ம மேல ரொம்ப கோபமா இருக்காங்க, அதனால நம்ம தப்பை திருத்திக்கணும் அப்படின்னு. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார், அதே மாதிரி பிடிக்காத விஷயங்களை இந்த மாதிரி நான் செய்யவா அப்படின்னு அவங்க மனைவிகள் கேட்டாங்கன்னா அது அல்லாஹ்வுடைய தூதருக்கு பிடிக்கல அப்படின்னா அதை காதுலயே வாங்க மாட்டாங்களாம். எப்பயுமே நல்லா அன்பா சிரிச்சு பேசக்கூடிய ஒரு மனிதர் அவங்களுடைய மனைவி ஒழுங்கா இல்லாத ஒரு விஷயத்தை செய்யும் போது அதை அப்படியே விட்டுட்டு அதை கண்டுக்காம அதை தவிர்க்கும் விதத்துல பழகுவாங்க. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எனவே ஒரு ஆண்கள் பெண்கள் மத்தியில இருக்கக்கூடிய உறவு இந்த மாதிரி தான் இருக்கணும். எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு அறிவிப்பு சொல்றாங்க. அதாவது எப்ப முன்னாடி வாழ்ந்த நபி, முன்னாடி வாழ்ந்த சமுதாயத்தின் வாயிலாக இந்த உலகம் மறையும் வரையில் ஒரு முக்கியமான உதாரணத்தை சொல்றாங்க. அதாவது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களுடைய மகன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இடையில நடக்கிற இந்த சம்பவம். இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கல்யாணம் ஆகி தனியா மக்கால வாழ்க்கை நடத்திட்டு வராங்க. அப்போ திடீர்னு தன்னுடைய மகனை பார்க்கணுன்றதுக்காக இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்க்க போறாங்க.
போகும்போது வீட்டுல இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இல்லை, அவர்களுடைய மனைவி ஒருத்தங்க இருக்காங்க. போனவொடனே அறிமுகப்படுத்தி, நான் தான் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தந்தை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், என்னுடைய பையன் எப்படி இருக்காரு, நல்லா இருக்காரான்னு சொல்லி சாதாரணமான விசாரிப்பு நடந்து அதுக்கப்புறம் கேட்குறாங்க, என்னுடைய பையன் எப்படி உங்களை வச்சிருக்கான் அப்படின்னோடனே அந்த மனைவி என்ன செய்யறாங்க, ஒரே புலம்பல், எங்கெங்க ஒழுங்கா பாத்துக்கிறது இல்ல, வீடை பாருங்க சின்ன வீடா இருக்கு, கஷ்டம் நிறைய, சாப்பாடு ஒழுங்கா இல்லை, இந்த மாதிரி பல குற்றச்சாட்டுகளை அப்படியே அடுக்கிட்டே போறாங்க கணவன் மேல. உடனே என் மகன் வரும்போது நான் ஒரு சின்ன விஷயத்த சொன்னேன்னு சொல்லுங்கன்னு சொல்லிட்டு, இந்த வீட்டுடைய வாசக்கால் சரியில்லை மாத்தி வைக்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கிளம்பி போயிடுறாங்க. திரும்ப இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வீட்டுக்கு வராங்க. வரும்போது அவங்களோட மனைவி சொல்றாங்க, உங்க தந்தையை நான் பார்த்தேன், அவங்க வந்து இந்த மாதிரி கேட்டாங்க, நான் எல்லாமே சொன்னேன், அதுக்கப்புறம் போகும்போது ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லிட்டு போனாங்க, அதாவது இந்த வீட்டுடைய வாசக்காலை மாத்தி வைக்க சொன்னாங்கன்னொடனே இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு புரிஞ்சது. அதாவது இந்த நேரத்துல நம்ம சிந்திக்கலாம், சம்பந்தமே இல்லாம வாசக்கால மாத்தி வைக்க சொல்லிட்டு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் போறாங்களே அப்படின்னா, நான் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தெளிவா புரிஞ்சுக்கிட்டாங்க. அதாவது உன்னுடைய மனைவி சரியா இல்லை, அந்த மனைவியை விட்டு விடு என்பதை ஒரு சாதாரணமாக ஒரு சிம்பாலிக்காக சொல்லிட்டு போறாங்க. உடனே இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த மனைவியை தலாக் செஞ்சிடறாங்க. நடந்து பல நாட்கள் ஆயிடுது. வேறொரு திருமணத்தையும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செஞ்சுட்டு வாழ்ந்துட்டு இருக்காங்க. இதே போல சம்பவம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வராங்க, வந்து அறிமுகம் செஞ்சு அப்போ புதுசா இருக்கிற மனைவி கிட்ட கேட்கறாங்க, உங்களுக்கு உங்களுடைய கணவர் எல்லா வேலையும் ஒழுங்கா செய்யறாரா, ஏதாவது குறை வச்சிருக்காரா அப்படின்னா அந்த பெண்மணி உடனே என்ன பதில் சொல்றாங்க, என்ன நான் கொடுத்து வச்ச ஒரு குறையும் இல்லை, வீட்டை பாருங்க எந்த அளவுக்கு நிம்மதியாகும், அல்லாஹ்வுடைய பரக்கத்தும் இறங்கக்கூடிய ஒரு வீடாக இருக்கு, நான் சந்தோஷமா இருக்கேன், பிள்ளைங்க சந்தோஷமா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய கணவருடைய புகழை பாடக்கூடியவங்களாக இருக்காங்க. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உடனே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்றாங்க, இந்த வாசக்காலை நீங்கள் நிலையாக வைத்துக் கொள்ளுங்கள்னு நான் என் மகனுக்கு சொன்னதா சொல்லுங்கன்னு இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வராங்க. இதே மாதிரி நடந்த சம்பவத்தை சொல்லும் போது இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு புரிஞ்சிச்சு, அப்பா வந்து என்ன சொல்றாரு, இந்த மாதிரி இந்த மனைவியோட நிரந்தரமாக இரு அப்படின்றதான் சொல்றாருன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு உதாரணத்தை எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெண்களுக்கு சொல்றாங்க. ஏன்னா பல இடங்கள்ல இன்னைக்கு பிரச்சனை வர்றதுக்கு காரணமே பெண்கள் தான். ஒரு மனிதன் ஈமானிலிருந்து விலகுறதுக்கு காரணம் ஒரு பெண்ணாக இருக்கிறா. ஏன்னா ஆணை பொறுத்த வரையில அவனுக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் அது சாதாரணமா எடுத்துப்பான். ஆனா பெண்களுக்கு வந்து நிறைய எதிர்பார்ப்புகள் எந்த அளவுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஹதீஸ்ல எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, என்னுடைய மறைவுக்கு பிறகு உங்களுக்கு பிரச்சனைன்னு ஒண்ணு வந்தா பெண்கள் வாயிலாக தான் வரும், பெண்கள் தான் உங்களுக்கு ஒரு சோதனையாக இருப்பாங்க அப்படின்றாங்க. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெண்கள் வந்து தன்னுடைய கணவர்களுக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்ன்றது மார்க்கம் என்ன சொல்லுது, எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்றத ஒரு ஹதீஸை பார்ப்போம்.
ஒரு முறை ஒரு நபித்தோழர் இருக்காங்க. அவங்க வந்து பல ஊருக்கு போயிட்டு பல விதமான கலாச்சாரங்களை பாக்குறாங்க, பல மன்னர்களை பாக்குறாங்க, அந்த ஊர் மக்கள்லாம் எப்படி நடந்துக்கிறாங்க, என்னென்ன செய்யறாங்கன்றதெல்லாம் பார்த்துட்டு வந்து இங்க வரும்போது எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்தோன்னே அவர்களுடைய காலில் விழுந்துடுறாங்க. உடனே எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன பண்றீங்க, என்ன பண்றீங்க, எந்திரிங்க அப்படின்னாங்க. அதுக்கு என்ன ஒரு விளக்கத்தை கொடுக்குறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த சஹாபி, அல்லாஹ்வின் தூதரே, நான் பல ஊருக்கு போனேன், அங்கெல்லாம் என்ன பண்றாங்க மக்கள், இங்க இருக்கிற மன்னருக்கு மரியாதை கொடுக்குறேன்ற பேர்ல அந்த இருக்கின்ற அடிமைகள் சேவை செய்யறவங்க எல்லாம் அந்த மன்னருக்கும் அந்த ஆட்சியாளருக்கும் ஒரு பெரிய பொறுப்புல இருக்கிறவனுக்கும் மரியாதை கொடுக்குறேன்ற பேர்ல அவங்களுடைய காலில் விழுகிறாங்க. அப்போ நீங்க மன்னர்களுக்கெல்லாம் பெரிய மன்னராச்சே, உங்களுடைய காலில் விழுறது தப்பு கிடையாது அப்படின்னோடனே எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்திரிங்க, நம்முடைய மார்க்கத்தை பொறுத்தவரையில ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுடைய காலில்